ரட்சிக்கப்பட்டாச்சு, இதுவே போதுன்னு உட்கார்ந்துருக்கீங்களா? அப்போஸ்தலர் முதலாம் அதிகாரம் எட்டாம் வசனம், பரிசுத்த ஆவி உங்களிடத்திலே வரும்போது நீங்கள் வல்லமை பெற்றுக் கொள்ளுவீங்க, எனக்கு சாட்சிகளா இருப்பீங்க. உங்களுக்கு ஒரு வல்லமை வேண்டும். ரட்சிக்கப்பட்டால் தேவனுடைய பிள்ளைதான், யோவான் ஒன்று பன்னிரண்டு வசனத்தின்படி. ஆனா அது போதாது, நீங்கள் வல்லமையுள்ளவர்களாய் மாற வேண்டும் என்று ஆண்டவர் பிதாவிடத்துல பரிந்து பேசி பரிசுத்த ஆவியானவர் அனுப்பி இருக்கிறார். அது பெரிய ஒரு ஆசீர்வாதம், கிரேட் பிளஸிங். ஆண்டவர் இயேசு பிதா கிட்ட பேசி அவர் பரிசுத்த ஆவியானவர் அனுப்பி இருக்கிறார். அவர் அவர் வந்தா தான் நம்ம வல்லமை உள்ள கிறிஸ்தவர்களா இருக்க முடியும். அவர் வரும்போது தான் நமக்கு பலன் கொடுக்க முடியும். அப்போஸ்தலர் ஒன்று எட்டுல யோவான் ஏழாம் அதிகாரம் முப்பத்தி ஏழுல இருந்து முப்பத்தி ஒன்பது வரை இயேசு சொல்லுகிறார், உன் தாகமாயிருந்தால் ஒருவன் என்னிடத்தில் வர கடவன். நீ என்னிடத்தில் வந்தால் எதற்கு ஆண்டவர் அழைக்கிறார்? தன்னை விசுவாசிக்கிறவர்கள் அடைய போகிற பரிசுத்த ஆவியை குறித்து இப்படி சொன்னார். பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் என்கிற ஆசீர்வாதம் என்னிடத்தில் உண்டு. என்னை விசுவாசிக்கிறவருடைய உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் புறப்பட்டு போகும். அந்த மாதிரி ஒரு அபிஷேகம், அந்த மாதிரி ஒரு ஆவிக்குரிய வல்லமை ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்க அந்த ஆசீர்வாதத்தை கரத்தில் வைத்திருக்கிறார். அதை வாஞ்சித்தோமா? அதை தேடினோமா? அதை பெற்றுக்கொண்டோமா? நம்ம அசதியாக இருக்கிறோம். வெறும் உலக காரியத்தை மட்டும் தேடுறோம். வேலை வேணும், படிப்பு வேணும், நீட்ல வெற்றி பெறணும், இவ்வளவு மார்க் வேணும், இத்தனை பெர்சன்டேஜ் வேணும். உலக காரியத்திற்கு எவ்வளவு அக்கறையாய் தேடுகிறோம். ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தை நம்ம தேடுகிறோமா? அதை சுதந்திரித்துக் கொள்ள நாடுகிறோமா? அவர் சிலுவையில ரத்தம் சிந்தி இந்த ஆசீர்வாதத்தை எல்லாம் நமக்காக அவர் சம்பாதித்து வைத்திருக்கிறாரே. ஒன்று கொரிந்தியர்ல நம்ம பார்க்கிறோம், ஆவிக்குரிய வரங்கள், ஞான வரங்களை விரும்புங்கள், விசேஷமாய் தீர்க்க தரிசனத்தை வரத்தை விரும்புங்கள். வசனம் சொல்லி இருக்கிறதே, ஆவிக்குரிய வரத்தை அறிந்து கொள்ளுங்கள். ஆண்டவர் தேவன் வைத்திருக்கிற மிகப்பெரிய ஆசீர்வாதங்கள், ஆவிக்குரிய வரங்கள். ஒன்று கொரிந்தியர் பன்னெண்டாம் அதிகாரம் எட்டுல இருந்து பத்து வசனங்களை ஒன்பது வரங்கள் சொல்லப்படுகிறதே. யாருக்காக இந்த ஆசீர்வாதம்? உங்களுக்காக தான். ஆனா நீங்க அதை பற்றி அக்கறை இல்லாம இருக்கிறீங்க, அது போதும், அது சிந்தையே இல்லாம இருக்கிறீங்களே. ஆண்டவர் சொல்ல, எந்த மட்டும் அசதியா இருப்பீங்க? நான் இவ்வளவு ஆசீர்வாதத்தை கையில வச்சிருக்கிறேன் உங்களை ஆசீர்வதிக்க, உங்களுக்கு கொடுப்பதற்கு. ஆனா அதை பெற்றுக்கொள்ள நீங்க அசதியா இருக்கிறீங்களேன்னு ஆண்டவர் சொல்லுகிறார். ஆண்டவரை, இன்றைக்கு நான் அதை சுதந்திரிக்கணும், ரட்சிப்பை சுதந்திரிக்கணும், பரிசுத்தாவின் அபிஷேகத்தை சுதந்திரிக்கணும், வரங்களை நான் சுதந்திரித்துக் கொள்ளணும்.